Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான காளான் கிரேவி தான் பார்க்க போகிறோம். மங்களூர் சைடில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய காளான் கிரேவி தான் இது. இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். காளான் கிரேவி செய்கிறதுக்கு என்ன தேவையான பொருள் வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேவி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் வந்து 200 கிராம் எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் பூண்டு வந்து 2 எடுத்துக்கலாம். 2 எடுத்து அதையும் நல்லா தோல் உரித்து கூடவே சேர்த்துக்க வேண்டியது தான். தனியா வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா வந்து மிளகு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூனும், வெந்தயம் வந்து 1/4 ஸ்பூனும் கம்மியாக போடணும், ஏன்னா கசப்பாயிடும். அதனால் சோம்பு ஒரு ஸ்பூனும், கிராம்பு வந்து சின்னதாக இருந்தால் 10, இல்லை பெரிய சைஸாக இருந்தால் 5 போதும். கூடவே பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். காரமும் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா தண்ணியில் போட்டு நான் ஊற வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு 15 போல் எடுத்துருக்கேன். ஏன்னா என்கிட்ட சின்னதாக இருந்ததுனால கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் 10 போதும். ரொம்ப காரமாகவும் மிளகாய் போட முடியாது. ஊற வச்சுருக்க தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம் பேஸ்ட்டு மாதிரி. பேன் வச்சு நெய் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இது நெய்யில் தான் செய்ய போகிறோம், எண்ணெய்லாம் கிடையாது. தாளிக்க எந்த பொருளுமே கிடையாது. கருவேப்பிலை மட்டும்தான் போட்டு நல்லா வந்து தாளிக்க போகிறோம். இப்போ கருவேப்பிலையும் உருவி போட்டுக்க வேண்டியது தான். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் நம்ம வந்து அந்த மசாலா பேஸ்ட்டையும் ஊற்றிக்க வேண்டியது தான். ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடிக்கடி வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம பூண்டு வெங்காயம்லாம் போட்டுக்கனால அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரெல்லாம் நல்லா வந்து எடுத்து விட்டுட்டே இருக்க வேண்டியது தான். கொஞ்ச நேரத்தில் நமக்கு நல்லாவே கிரேவி ஆகிடும். நம்ம தண்ணிலாம் ஊற்ற போகிறது கிடையாது. கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு மறுபடியும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இது வந்து மங்களூர் சைடில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். நம்ம சப்பாத்தி தோசைக்கெலாம் சாப்பிட நல்லாயிருக்கும், வேறு எதுக்கும் சாப்பிட நல்லா இருக்காது. ஏன்னா அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சலாம், இல்லைன்னா வெளியெல்லாம் வந்து அது கொதிக்கும் போது தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் இப்போ மறுபடியும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்க வேண்டியது தான். நான் காளான் வந்து 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். அதில் இருக்க காம்பு பகுதியெலாம் எடுத்துகிட்டு வெறும் சின்ன சின்னதாக இருந்து அது மட்டும் முழுசாகவே போட்டால் அரியெல்லாம் இல்லை. இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். அந்த காம்புமே நான் வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு அதை அரைச்சி வந்து இதில் ஊற்றிட்டேன். ஏன்னா வந்து கிரேவி நம்மளுக்கு நல்லா வந்து திக்காக இருக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் ஊற்ற மாட்டாங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாமே, நான் வந்து அரைச்சி ஊற்றிட்டேன், நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இப்போ வந்து எலுமிச்சை பழ அளவுக்கு அதை விட சின்னதாகவே வந்து புளி நம்ம திக்காக கரைச்சி ஊற்றிக்க வேண்டியது தான். சூப்பராகவே இருக்கும். சின்னதாக வந்து வெள்ளைக்கட்டி வந்து கூட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாவே வந்து இந்த கிரேவிக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம வந்து சிம்மில் தான் வைக்கணும். ஏன்னா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். நம்மளுக்கு அந்த ஊற்றிருக்க நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு நம்மளுக்கு நல்லாவே வந்து கலரும் நல்லா கொடுக்கும். காஷ்மீர் மிளகாய் மட்டும்தான் இந்த கிரேவிக்கு யூஸ் பண்ணோம். அப்போ தான் வந்து நல்லாவே இருக்கும். இல்லைனா வந்து ரொம்ப காரமாகிடும்.
அது வந்து கலரும் கொடுக்கும். காஷ்மீர் மிளகா பார்க்க நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை தூவி எடுத்துக்க வேண்டியது தான். சூப்பரான சுவையான மங்களூர் காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். வீடியோ வந்து எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் வராது. அப்படியே உங்கள் பொண்ணான கையில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனே தட்டிடுங்க ப்ளீஸ்.